கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி கேட்க காத்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்று தியானிக்கிற வேத வசனமாவது சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினொன்று. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி தம்முடைய தூதர்களை உனக்கு கட்டளையிடுவார். அல்லேலூயா. உங்களுடைய வழிகளெல்லாம் ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கும்படி அவர் தூதர்களை கட்டளையிடுவாராம். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட அந்த நாளை முதற்கொண்டு தேவன் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் நமக்கு ஒரு தூதர்களை கட்டளையிடுவாராம். அல்லேலூயா. அந்த தூதர்கள் நமக்கு எப்போ உதவி செய்வார்கள் என்றால், நம் தேவனுக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது, தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும் பொழுது, நம்ம கஷ்டப்படும் பொழுது, அந்த நேரத்தில் நமக்கு தேவன் தூதர்களை அனுப்பி அவர் நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார்கள். தேவ தூதர்கள் நற்செய்திகளை கொண்டு வருகிறவர்களாக இருக்கிறார்கள். தேவ தூதர்கள் பணிவிடை செய்கிறவர்களா, அதாவது நமக்கு பணிவிடை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். தேவ தூதர்கள் நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறவர்களாக இருக்கிறார்கள். வேத புத்தகத்திலே நீங்கள் பார்த்தீர்களானால் அநேக காரியங்கள், பெரிய பெரிய காரியங்கள் தேவ தூதர்களை கொண்டு தேவன் அற்புதங்களை செய்தாராம். அல்லேலூயா. இன்றைக்கு நாம் பார்க்க பொழுது தானியேலை குறித்ததான வார்த்தைகளை நாம் பார்க்க போகிறோம். ராஜா பத்திரத்தில் கையெழுத்து இட்டும் பொழுது தானியேல் பயப்படாம பலகணி திறந்து, கதவு திறந்து, ஜன்னல்கள் எல்லாம் திறந்து ஜெபிக்க ஆரம்பிச்சாராம். அல்லேலூயா. இதை பார்த்துட்டு இவர் என்ன பண்ணாங்க, சிங்க கேபியில போட்டாங்களாம். சிங்க கேபியில போட்டதும் ராஜாக்கு தூக்கம் வரல. காலையில எழுந்து வராராம். தானியேல் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது, தானியேலே, நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவித்தாரா என்று கேட்டதும் அவன் சொல்றான், ஆம், நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவித்தார், அவர் வல்லமை உள்ளவர் என்று சொல்லும் பொழுது சிங்கங்களின் வாயை அவர் கட்டினார் என்று தைரியமாய் தானியேல் சொல்லுகிறார். அல்லேலூயா. பாருங்க, அந்த சிங்கத்தின் வாயை கட்டினாராம். அல்லேலூயா. வாயை மாத்திரம் கட்டலைங்க அவரு, அதோடைய வயிற்றையும் கட்டினார், அதோடைய கண்ணையும் கட்டினார். அல்லேலூயா. கண்ணு அதை பார்த்துட்டு ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு தானியேலை விட்டுடுச்சு. அல்லேலூயா. வயிறும் அப்படி திருப்தியா இருந்துச்சு. அல்லேலூயா. வாயும் கட்டினார். அல்லேலூயா. அப்படி நமக்கு விரோதமாக எழும்பி கிரியை செய்கிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் யாரை கொண்டு பயப்படுறீங்களே, யாரை கொண்டு எங்களுக்கு இவர்கள் மூலமாக எனக்கு ஆபத்து வரும், இவங்களுக்கு மூலமாக எனக்கு பிரச்சனை வருகிறது என்றுனா ஆண்டவர் சொல்லுகிறார், வாயை கட்டுவார். அல்லேலூயா. அவங்க உங்களிடத்துல பக்கமாய் பேசும்படியாய் உங்களுக்கு வழிவாசலை தேவன் என்ன பண்ணுகிறார், திறக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் எப்படி பாதுகாக்கிறார், வழிகளெல்லாம் நாம் போகலும் வருகையிலும் தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாக்கிறார். ஐந்து வருடங்களுக்கு முன்பாக என்னுடைய மகன் டெங்கு காய்ச்சல் ஃபீவர்னால் பாதிக்கப்பட்டு அவன் ரொம்ப பலவீனமாக்கப்பட்டிருந்தான். ரெண்டு நாள் அப்போது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, அதில் நானும் என் கணவரும் கலந்து கொண்டோம். ஆராதிக்கிற வேளையில் ஃபோன் வருது, உங்கள் பையனுக்கு டெங்கு காய்ச்சல் ஃபீவர் மூலமாக பல்ஸ் எல்லாம் இறங்கிடுச்சு, உடனடியாக பெட்டு மாற்றி வேறு ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் கொண்டு போகிறோம்னு சொல்லும் போது ஒண்ணுமே பண்ணல ஆண்டவரே, நீர் கொடுத்த பிள்ளைப்பா, ஏற்கனவே நான் ஒரு பிள்ளை இழந்துட்டேன் ஆண்டவரே, இந்த பிள்ளையை நீ பாதுகாத்து கொடுங்கப்பான்னு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உடனடியாக என்ன பண்ணாரு, அவனை பாதுகாத்து கொடுத்தார். எப்படி என்றால் அவன் சொன்ன சாட்சியை தான் நான் உங்களிடத்தில் சொல்ல போகிறேன். அவன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பல்ஸ் குறைய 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 அப்படியே ஜனங்கள் எல்லாம் என்ன பண்றாங்களா, மறைய ஆரம்பிக்கிறாங்களாம். ஒரு புகையை போல, நிழலை போல, அதாவது ஜீவன் போகிற கட்டம் அப்படியே மறைய ஆரம்பிக்கும் பொழுது அவன் சொல்றான், அந்த வேன்ல ஏற்றி என்னை அனுப்பும்போது அந்த டோர் சாத்தும் போது, வேன் டோரை சாத்தும் பொழுது அவன் எதிராக பார்க்கிறான், அப்படியே ஒரு தேவ தூதனுடைய சாயல் கடந்து போகிற மாதிரி. ஹல்லேலூயா. அப்படியே கண்ணை மூடினானா. கண்ணை மூடின உடனே ஹல்லேலூயா தேவன் அந்த பல்ஸ் எல்லாம் அதிகரித்ததான், அவனுக்கு ஜீவன் உண்டானதான். அவன் சொல்லும் பொழுது இப்போ தேவ தூதர்களை வைத்து நம்ம ஒவ்வொரு நாளும் அவர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஜீவனை திருப்பம் கொடுத்தார். இது கர்த்தருக்காக நாங்கள் ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறோம். நாளிலே கூட நீங்க எந்த காரியத்தை குறித்து நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு ஆரோக்கியத்தை சுகத்தையும் கொடுப்பார். பெரிய காரியங்கள் நம்ம வாழ்க்கையில செய்வார். நாம் தேவனுக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது, அவர் கட்டளைகளுக்கு பிரியமாய் நடக்கும்போது நம்ம ஒவ்வொரு நாளும் தேவ தூதர்களை வைத்து நம்மை பாதுகாக்கிற தேவன் இருப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.